வணக்கம் மக்களே, பும்ராவோட அந்த ஓவரை பார்த்துட்டு தான் இந்தியாவை திருப்பி அடிக்கணும்னு நாங்க முடிவே பண்ணோம் அப்படின்னு பேசியிருக்காரு ஹாரி புரூக். அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்திய மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகள் 5 போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடி வராங்க. அந்த தொடர்ல லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்த மூணாவது போட்டியில இந்தியாவை 22 ரன்கள் வித்தியாசத்துல இங்கிலாந்து தோற்கடிச்சாங்க. அதுக்கு முந்தைய போட்டியில 336 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா கிட்ட தோற்றதால இங்கிலாந்து அணி மனசளவுல ரொம்பவே பின்னடைவை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி மூணாவது போட்டியில வெற்றி பெற்ற இங்கிலாந்து 2-1 அப்படின்ற கணக்குல தொடர முன்னிலை பெற்றாங்க. இந்த நிலையில அந்த எழுச்சிக்கு மூணாவது நாள் மாலை வேளையில இந்திய அணியினர் தங்களுடைய ஓபனிங் பேட்ஸ்மேன்களை வம்பிழுத்ததே காரணம் அப்படின்னு இங்கிலாந்துடைய ஹாரி புரூக் தெரிவிச்சிருக்காரு. அதாவது மூணாவது நாள் மாலை வேளையில இங்கிலாந்து 2 ஓவர் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ ஜஸ்பிரித் பும்ரா வீசிய முதல் ஓவருக்கு எதிராக இங்கிலாந்து ஓபனிங் பேட்ஸ்மேன் ஜாக் கிராலி வேணும்னே நேரத்தை வீணடிச்சிருப்பாரு. அப்போ இந்திய கேப்டன் சுப்மன் கில் அவர்கிட்ட மோசமான வார்த்தையை சொல்லி வாக்குவாதம் செஞ்சாரு. இந்திய அணியினரும் இங்கிலாந்து ஓபனிங் பேட்ஸ்மேன்களை சூழ்ந்துகிட்டு பதிலடி கொடுத்திருப்பாங்க. கைத்தட்டி ஆரவாரமும் செஞ்சிருப்பாங்க. அந்த தருணத்தை பார்த்தபோதுதான் இந்தியாவுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சோன்னு இங்கிலாந்து அணி பேசி முடிவெடுத்ததா சொல்லியிருக்காரு ஹாரி புரூக். இதை பத்தி அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, பென் டக்கெட் ஜாக் கிராலி கிட்ட இந்திய அணியினர் போனதை நாங்க பார்த்தோம். அதனால நாங்க அதுக்குள்ள கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும், நாம அணியா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணு சேர்ந்து இந்திய அணியை வீழ்த்தணும் அப்படின்னு முடிவெடுத்தோம். அதே சமயம் முடிஞ்ச அளவுக்கு நாங்க கிரிக்கெட்டுடைய நேர்மை தன்மைக்கு உட்பட்டு விளையாட முடிவு செஞ்சோம். பும்ரா வீசிய அந்த ஒற்றை ஓவர்ல இந்திய வீரர்கள் கிராலி டக்கெட் கிட்ட ரொம்பவே கடினமா நடந்துகிட்டாங்க. அதை பார்த்த நாங்க இதுவே இந்தியாவுக்கு திருப்பி பதிலடி கொடுப்பதற்கான சரியான நேரம் அப்படின்னு உறுதி செஞ்சோம்னு சொல்லியிருக்காரு. இதைத் தொடர்ந்து நாலாவது போட்டி ஜூலை 23ஆம் தேதி மான்செஸ்டர் நகர்ல துவங்குது. கடந்த போட்டியில சந்திச்ச தோல்விக்கு அங்க இங்கிலாந்தை தோற்கடிச்சு இந்தியா பதிலடி கொடுக்க தொடர சமன் செய்ய தயாராகி வந்துட்டு இருக்காங்க. அதோட மான்செஸ்டர்ல முதல் முறையா வெற்றி பெறுவதற்கு இந்திய முழு மூச்சோட தயாராகி வராங்க. ஆனா இந்த போட்டிக்கு முன்னாடி இந்திய முன்னணி வீரர்கள் காயம் அடைஞ்சது துரதிருஷ்டவசமா பார்க்கப்படுது. ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி ஜிம்ல பயிற்சி செஞ்ச போது இடது முழங்கால காயம் அடைஞ்சிருக்காரு. எஞ்சிய போட்டியில இருந்து நீக்கவும் பட்டிருக்காரு. இடது கை கட்டவிரல் காயத்தால அர்ஷ்தீப் சிங்கும் நாலாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகி இருக்காரு. இடுப்பு பகுதி காயத்தால ஆகாஷ்தீப் அவதிப்படுறாரு. இதனால பும்ரா மற்றும் சிராஜ் தொடர்ந்து விளையாட வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா, புதுவரவு அன்ஷுல் கம்போஜ் இடையே போட்டி காணப்படுது. சென்னை அணிக்காக விளையாடிய கம்போஜ் சிறப்பா பந்து வீசுவதா தோனியை பாராட்டியிருக்காரு. கம்போஜ் அறிமுக வாய்ப்பு பெறலாம். நிதிஷ்குமார் ரெட்டி இல்லாத நிலையில தமிழக பேட்டர் சாய் சுதர்சனுக்கு இடம் கிடைக்கலாம். நான்காவது வீரரா ஷர்துல் தாக்கூர் சேர்க்கப்பட்டா வாஷிங்டன் சுந்தர் நீக்கப்படலாம். விரல் காயத்துல இருந்து மீண்ட ரிஷப் பண்ட் நேற்றைய பயிற்சியில பேட்டிங் கீப்பிங் செய்தது ஆறுதலான விஷயமா பார்க்கப்படுது. பயிற்சி செய்யும் பகுதி ஈரமா இருந்ததால வழுக்கி விழ வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதனால பும்ரா அதிக நேரம் வலைப்பயிற்சியில ஈடுபடல அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.